ஒரு கிராமத்துல ஏழை கூலி தொழிலாளியான ரகு தன்னோட மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வந்தான். தான் இருந்த ஊர்ல வருமானம் குறைவா இருந்ததால வெளியூர்ல போய் வேலை பார்க்கலான்னு முடிவெடுத்தான் ரகு.
கௌரி, நான் வெளியூருக்கு போய் வேலை பார்க்கலான்னு இருக்கேன். மூணு வருஷம் கழிச்சு நான் வெளியூர்ல இருந்து இங்க வந்துருவேன். நான் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு ஒரு வியாபாரத்தை தொடங்கி சந்தோஷமா வாழலாம்
அப்படின்னு தன்னோட மனைவிய பார்த்து சொல்லிட்டு வெளியூருக்கு போனான் ரகு.
இந்த ஊர்ல வாடகை ரொம்ப அதிகமா இருக்கும். வாடகை குறைவா இருக்கிற வீடா பார்த்து தங்க வேண்டியதுதான்
அப்படின்னு திட்டம் போட்டான் ரகு. ரகு நினைச்சது மாதிரியே வாடகை குறைவான சேதமடைஞ்ச ஒரு சின்ன குடிசை வீடு ரகுவுக்கு கிடைச்சது. அந்த வீட்டோட வாடகை ரொம்ப குறைவா இருந்ததால ரகுவும் அந்த வீட்டிலேயே தங்கி வேலை பார்த்துட்டு வந்தான். தனக்கு கிடைக்கிற வருமானத்துல சாப்பாட்டுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் தான் குடும்பத்துக்காக சேமிக்க ஆரம்பிச்சான் ரகு. இரண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சு அஞ்சூறு வெள்ளி காசுகளை ரகு சம்பாதிச்சான். அப்போ அந்த கிராமத்துல திருடர்களோட தொல்லை அதிகமா இருந்துச்சு.
திருடன் நான் சம்பாதிச்சு வச்சிருக்கிற அஞ்சூறு வெள்ளிக்காசுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து அஞ்சூறு வெள்ளிக்காசுகளை தூக்கிட்டு போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன்? என்னோட உழைப்பெல்லாம் வீணா போயிருமே. இந்த வீட்டு கதவு கூட உடைஞ்சு போய் தான் இருக்கு
அப்படின்னு நினைச்ச ரகுவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
இந்த ஊர் பண்ணையாரு ரொம்ப நல்லவராம். இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் அவரை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. இந்த ஊர் பண்ணையார்கிட்ட அஞ்சூறு வெள்ளி காசுகளை கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொல்லலாம். பண்ணையார் வீட்டுல நிறைய வேலையாட்கள் இருக்கிறாங்க. அதனால திருடருங்க அவரோட வீட்டுக்கு வரமாட்டானுங்க. என்னோட வெள்ளி காசுகளும் பத்திரமா இருக்கும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்ணையார் வீட்டுக்கு ரகு போனான்.
ஐயா, நான் ஒரு பரம ஏழை. ஊரும் எனக்கு புதுசு. இங்க யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரை நம்புறதுன்னு எனக்கு தெரியாது. நான் போற பக்கம் எல்லாம் உங்களை பத்தி தான் எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
தான் இந்த ஊருக்கு வந்ததுக்கான காரணத்தை ரகு பண்ணையார்கிட்ட சொன்னான். இன்னும் ஆறு மாசம் வரைக்கும் அஞ்சூறு வெள்ளிக்காசுகளை பத்திரமா பார்த்துக்க சொல்லி கேட்டான் ரகு.
பண்ணையாரும் ரகு சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு காசும் வாங்கிட்டாரு. ரகுவும் நிம்மதியா தன்னோட வீட்டுக்கு போனான். ஆறு மாசம் முடிஞ்சுது. ரகுவும் வெள்ளி காசுகளை வாங்குறதுக்காக பண்ணையார் வீட்டுக்கு போனான்.
ஐயா, நான் சொந்தமா வியாபாரம் தொடங்க தேவையான வெள்ளிக்காசுகளை சம்பாதிச்சிட்டேன். இனி நான் என் சொந்த ஊருக்கு போகலான்னு இருக்கேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பத்திரமா வச்சிருக்க சொன்ன அஞ்சூறு வெள்ளிக்காசுகளை தாருங்க ஐயா.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளாலேயே நுழைஞ்சு என்கிட்டயே காசு கேப்ப? வாங்கிட்ட இருந்து யாராவது காசு வாங்கி வைப்பாங்களா? உன்னை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. வீட்டை விட்டு வெளியில போறியா, இல்லைனா போலீஸ கூப்பிடட்டுமா?
இப்படி பண்ணையார் சொன்னதும் ரகுவுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஐயா, நான் ரெண்டரை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சு என் குடும்பத்துக்காக ஒதுக்கி வச்ச காசையா, தயவு செய்து நான் தந்த அஞ்சூறு வெள்ளி காசுகளை திரும்பி தாங்க ஐயா.
அப்படின்னு ரகுவும் பண்ணையாரோட காலில் விழுந்து கதறி அழுதான். பண்ணையாரும் தன்னோட வேலையாட்களை வச்சு ரகுவை வீட்டுக்கு வெளியில தூக்கி போட்டாரு.
ஊர் மக்கள் எல்லாரும் பண்ணையார ரொம்ப நல்லவருன்னு சொல்லுறாங்க. பண்ணையாரு என்ன ஏமாத்திட்டாருன்னு ஊர் மக்கள் கிட்ட நான் சொன்னேன்னா யாருமே என்ன நம்ப மாட்டாங்க.
இதுதான் தன்னோட விதின்னு மறுபடியும் உழைக்க ஆரம்பிச்சான் ரகு. ரகு ஏமாந்து போனதை நினைச்சு சோகமாவே வேலை செய்துட்டு வந்தான். ரகு வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு மரத்தடியில பாம்பு புற்று இருந்துச்சு. அந்த பாம்பு புற்றுல ஒரு நாகினி வாழ்ந்துட்டு வந்துச்சு. தினமும் உற்சாகமா வேலை செய்யற ரகுவோட முகம் சோகமா இருந்தத நாகினி பார்த்துச்சு. உடனே நாகினி ரகுக்க முன்னாடி வந்து நின்னுச்சு. நாகினிய பார்த்ததும் ரகு பயந்து போனான். உடனே நாகினி,
பயப்படாத பயப்படாத, நான் ஒரு நாகினி. தினமும் உன்னை நான் பார்ப்பேன். என்னைக்கும் நீ உற்சாகமா வேலை செய்வ. ஆனா இன்னைக்கு உன் முகம் ஏன் சோகமா இருக்கு? ஏதாவது பிரச்சனையா?
அப்படின்னு நாகினி கேட்டதும் ரகுவும் நடந்த எல்லாத்தையும் நாகினி கிட்ட சொன்னான்.
உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணுமா?
உங்களால முடிஞ்சா நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச அஞ்சூறு வெள்ளிக்காசுகளை பண்ணையார்கிட்ட இருந்து மீட்டு வாங்கி தர முடியுமா?
ஆ சரி, உனக்கு நான் உதவி செய்கிறேன். என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அதை நீ கேட்டு நடந்தா கண்டிப்பா உங்க பணத்தை மீட்டுறலாம்.
ரகுவும் சம்மதிச்சான்.
நாளைக்கு காலையில மனித உருவத்துல பண்ணையார் வீட்டுக்கு நான் போறேன்.
நான் உள்ள போய் சரியா பத்து நிமிஷம் கழிச்சு நீ உள்ள வந்து ஏதோ முதல் தடவை கேட்கறது மாதிரி பண்ணையார்கிட்ட உங்களோட அஞ்சூறு வெள்ளி காசுகளை பத்தி கேட்கணும்
அப்படின்னு நாகினி சொல்ல ரகுவும் சம்மதிச்சான். மறுநாள் காலையில நாகினியும் மனித உருவத்துல பண்ணையார் வீட்டுக்கு போச்சுது.
இந்த கிராமத்திலேயே நீங்க தான் நேர்மையான மனுஷன்னு எல்லோரும் சொல்லுறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். வியாபார விஷயமா நான் வெளியூருக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நான் வியாபாரத்தை முடிச்சிட்டு திரும்பி வர எப்படியும் ஒரு வருஷம் ஆயிடும். இப்போதைக்கு என்னோட ஒரே கவலையெல்லாம் நான் திரும்பி வாரது வரைக்கும் விலை உயர்ந்த என்னோட நகைகளை எப்படி பாதுகாக்கிறது தான்.
அப்படின்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த தங்க நகைகளையும் வைர வைடூரியங்களையும் பண்ணையார் வீட்டு மேஜை மேல வச்சாங்க நாகினி. இத பார்த்ததும் பண்ணையாருக்கு அந்த நகைகள் மேல ஆசை வந்துச்சு. அந்த நேரம் ரகுவும் உள்ள வந்து
வணக்கம் ஐயா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட கொடுத்துட்டு போன அஞ்சூறு வெள்ளி காசுகளை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அப்படின்னு சொன்னான். அந்த நாகினி முன்னாடியே ரகு இப்படி கேட்டதும் பண்ணையாருக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அன்னைக்கு மாதிரியே மறுப்பு தெரிவிச்சு இவனை வெளியில அனுப்புனா இந்த பொண்ணுக்கு என் மேல சந்தேகம் வந்துடும். அதனால அவ கொண்டு வந்திருக்கிற நகைகள் எல்லாம் என்ன நம்பி கொடுக்க மாட்டா. என் கண்ணு முன்னாடி இருக்கிற இவ்வளவு நகைகளும் என் கையை விட்டு போயிடும். இப்போதைக்கு அஞ்சூறு வெள்ளி காசுகளை கொடுத்துட்டா இந்த பொண்ணு கொண்டு வந்திருக்கிற எல்லா நகைகளையும் நான் சொந்தமாக்கிக்கலாம்
அப்படின்னு நினைச்சான் பண்ணையார்.
ஆ ஆறு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தல, இப்போவே நீ கொடுத்த வெள்ளி காசுகளை எடுத்துட்டு வாரேன்.
அப்படின்னு சொல்லி ரகு கொடுத்த அஞ்சூறு வெள்ளி காசுகளை திருப்பி கொடுத்தாரு பண்ணையார்.
நல்லா எண்ணி பார்த்துக்கோப்பா, ஒரு காசு கூட அதுல குறைஞ்சிருக்காது.
அப்படின்னு பண்ணையார் சொன்னதும் ரகுவால தான் கண்ணையே தன்னால நம்ப முடியல. ரொம்ப சந்தோஷமா அஞ்சூறு வெள்ளி காசுகளை எடுத்துட்டு வேகமா பண்ணையாரோட வீட்டை விட்டு வெளியில போனான். ரகுவ வழி அனுப்பி வச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்த பண்ணையாருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா மனித உருவத்துல வந்த நாகினியையும் மேஜை மேல இருந்த நகைகளையும் காணல. பண்ணையாரும் வீடு மொத்தமும் மனித உருவத்துல வந்த நாகினியையும் நாகினி கொண்டு வந்த நகைகளையும் தேடினான். ஆனா பண்ணையாருக்கு கிடைச்சது ஏமாற்றம் மட்டும்தான். கொஞ்ச நாள்லயே ரகுவ பண்ணையார் ஏமாற்ற நினைச்ச விஷயம் ஊர் முழுக்க பரவி எல்லாரும் பண்ணையார ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு மேல அந்த ஊர்ல வாழ பிடிக்காத பண்ணையார் தன்னோட சொத்தை எல்லாம் வித்துட்டு கண் காணாத ஊருக்கு போயிட்டான்.